ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வந்துச்சுல சிங்கப்பூரில் மீன் பிடிக்க வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிங்கப்பூரில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, லெபடோர் பார்க் பக்கத்தில் இருக்கிற பீச்சில் தான் இருக்கிறோம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா காலைல போயிருந்தோம். அங்கே நிறைய பேர் காலையில மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் விடிய காலையிலே வந்துட்டார். அவரை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்க்கறது ரொம்பவே அழகாக இருக்குல்ல. அங்கே பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு பாலம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த பாலத்துலேருந்து தான் மீன் பிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணனை பார்க்க தான் நாங்கள் போயிட்டே இருக்கிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம நிற்கிறதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா துறைமுகம் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கப்பல் வந்துட்டும் போயிட்டுமா இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறோம், தூரமாக நிற்கிறது எல்லாமே கப்பல் தாங்க. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கப்பல் நிற்கிதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரம் ஒரு சைடு பக்கத்து எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோட்டை இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போனால் அந்த கோட்டையை நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வாங்க நம்ம மீன் பிடிக்கிறத போய் பார்க்க போகலாம். ம் ம்
அது அதுலேருந்து ரீட் பண்ணுங்க. அப்படி போனால் வராது.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன மீனை நிறையா பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன மீனை கோத்து தான் பெரிய பெரிய மீன் பிடிக்கிறது நிறையா கோத்து போடுறாங்க. இந்த சின்ன மீனை எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீன் கூட்டமாக இருக்கும்போது ஒரு அட்ராக்டிவான தூண்டி மூலம் வந்து கீழே கோத்து போடுறாங்க. அந்த தூண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 முள் இருக்கும். ஒரே டைமில் அது அழகாக சுண்டி சுண்டி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மீன் ஏதாவது இறன்னு நினச்சிட்டு வந்து கடிச்சிருது. அழகாக பார்த்தா மீன் அம்பிட்டுக்குது. ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4 மீன் 5 மீன்லாம் பிடிக்கிறாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. என் கூட பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா தூண்டிலாம் போட்டார். அவருக்கும் ஒரு சில மீன்லாம் அம்பிட்டுச்சு. அவரும் ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணார் இந்த இடத்துல. பாருங்க, கடைசியாக தெரியும் உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ மீன் நாங்கள் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரிய மீன் ஒன்று கூட அம்பலைங்க, எல்லாமே சின்ன மீன் தான். இந்த மீனோட பேர் என்ன எங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
அப்படியே அந்த பேக்கை ஃபுல்லாக எடுத்து போடுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.